அது காய்கறி மார்க்கெட். சுபத்ரா ஒரு பக்கம் உருளைக்கிழங்குங்களை கும்பலா வச்சுக்கிட்டு அத பாத்துக்கிட்டே அவளோட மனசுக்குள்ள, கடவுளே, அந்த சாம்பவியோட உருளைக்கிழங்குங்களை விட என் உருளைக்கிழங்குங்களை தான் புள்ளிங்களும் பள்ளங்களும் இல்லாம இருக்கு. நல்ல விலைக்கு போற மாதிரி பாருப்பா. இப்படி இது நல்ல விலைக்கு வித்துச்சுன்னா நான் உன்கிட்ட வந்து உன்னை தரிசனம் செஞ்சுக்கிட்டு உனக்கு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு பக்கத்துல பார்த்தாங்க. அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல சாம்பவி கூட உருளைக்கிழங்குங்களை கும்பலா வச்சுக்கிட்டு அவங்க அதை பார்த்து, சுவாமி, அந்த சுபத்ரா விளைவிச்ச உருளைக்கிழங்குங்களை விட நான் விளைவிச்ச உருளைக்கிழங்குங்களே ரொம்ப நல்லா வந்திருக்கு, நிறையவும் வந்திருக்கு. அதே மாதிரி எனக்கு உருளைக்கிழங்குக்கு நிறைய பணம் கிடைக்கிற மாதிரி செய்ப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டே சுபத்ராவை பார்த்தாங்க. இப்படி அவங்க பார்த்தத தப்பா புரிஞ்சுக்கிட்ட சுபத்ரா அவங்க வாயை திறந்து, என்ன உன் கோழி முட்டை கண்ணை வச்சு அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? உன் கண்ணை பிடுங்கி நான் கோலி விளையாடிடுவேன், போதும், அப்படி பாக்கறத நிறுத்து அப்படின்னு சொன்னதும் சாம்பவிக்கு கோபம் வந்துருச்சு. அவங்களும் நான் மட்டும் என்ன குறைச்சல அப்படிங்கிற மாதிரி, ஹேய் சுபத்ரா, ஒழுங்கா பேசு, வாயிருக்குன்னு உன் இஷ்டத்துக்கு பேசுனா அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன், நான் ஒன்னும் அவ்வளோ நல்லவெல்லாம் இல்ல அப்படின்னு சொன்னதும் சுபத்ரா அதுக்கு பதிலா, ஆமா ஆமா, நீ நல்லவே இல்லைங்கிற விஷயம் எனக்கு மட்டும் இல்ல, இந்த ஊரு முழுக்க தெரியும். அதுக்கு தானே உன்கிட்ட யாரும் வரமாட்றாங்க. உருளைக்கிழங்கால அடிச்சனா அப்புறம் அட்ரஸே இல்லாம போயிடுவ, ஜாக்கிரத. நீ என்னையே இப்படி பேசுறியா? இரு, நான் உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சுபத்ரா சாம்பவி கிட்ட போகும்போது அவங்க மருமக ரவலி வந்தா. அத்தை சுபத்ராவோட நடவடிக்கைய பார்த்து கொஞ்சம் கோவமா, ஐயோ அத்தை, நான் போய் பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அந்த சாம்பவி சித்தி கிட்ட சண்டை போட்டுட்டீங்களா? அது இல்ல மருமகளே, விஷயம் தெரியாம நீ எதுக்கு என்ன திட்டுற? உங்களை பத்தி எனக்கு தெரியாதா அத்தை? கொஞ்ச நேரம் நீங்க எந்த சண்டையை போடாம அமைதியா இருங்க. நம்ம உருளைக்கிழங்குங்களை பார்த்து அதை வாங்குறதுக்காக சுதர்ஷன் பட்டேல் வராரு அப்படி சொன்னதுமே சுபத்ரா அமைதியாகிட்டாங்க. சுபத்ரா சாம்பவிய கோவமா பார்த்தாங்க. சாம்பவியும் சுபத்ராவை கோவமா பார்க்கும்போது சுதர்ஷன் பட்டேல் சுபத்ரா கிட்ட வந்தாரு. ஐயா பட்டேல் ஐயா, என் உருளைக்கிழங்குங்களை பாருங்க, ரொம்ப நல்லா காய்ச்சிருக்கு. காயில எங்கேயுமே பச்சையாவும் இல்ல, புள்ளிங்களும் இல்ல. அப்படின்னா நீ என்ன சொல்ல வர சாம்பவி? இந்த அத்தை மருமக விளைவிச்ச உருளைக்கிழங்குல ஒரே பச்சையாவும் புள்ளிங்களாவும் இருக்குன்னு சொல்ல வரியா? பூசணிக்காய் திருடினது யாருன்னா நான் இல்ல நான் இல்ல அப்படின்னு அந்த திருடனே சொன்ன மாதிரி நான் உன்னோட உருளைக்கிழங்குங்களை பத்தி பேசாம இருக்கும்போது உனக்கு நீயே உன் பயிருங்க நல்லா இல்லைன்னு ஒத்துக்கிட்ட. ஐயோ அத்தை, நீங்க கொஞ்ச நேரம் பேசாம தான் இருங்களேன். நீ என்ன அடக்காத மருமகளே, முதல்ல அவ வாய மூட சொல்லு. அவ உருளைக்கிழங்குலாம் நல்லா இருக்குன்னா அப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லா இல்லதானே அர்த்தம்.
இப்படி வாதாடிக்கிட்டு இருக்கும்போது சுதர்ஷன் பட்டேல் சாம்பவியும் சுபத்ராவையும் பார்த்து, இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ஏன் முன்னாடியே சண்டை போட்டதுனால நான் மட்டும் இல்ல, இந்த மார்க்கெட்ல வேற யாருமே உங்க உருளைக்கிழங்குங்களை வாங்க மாட்டாங்க. நீங்க இப்ப போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதர்ஷன் பட்டேல் அங்கிருந்து போயிட்டாரு. அதனால சுபத்ராவுக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு. அவ்வளவுதான், ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து சாம்பவி மேல தூக்கி போட்டாங்க. சாம்பவி ரொம்ப புத்திசாலித்தனமா அந்த உருளைக்கிழங்க கேட்ச் புடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே, எனக்கு ஒரு உருளைக்கிழங்கு லாபம் அப்படின்னு சிரிச்சாங்க. ரெண்டு மூணு நாளா அத்தையும் மருமகளும் சுபத்ரா ரவளி விளைவிச்ச அந்த உருளைக்கிழங்குங்களை ட்ரக்கில் எடுத்துக்கிட்டு ரெண்டு மூணு மார்க்கெட்டுக்கு திரிஞ்சாங்க. எங்க போனாலும் அதுக்கு நல்ல விலையே சொல்லல, குறைவான விலையே சொன்னாங்க. வேற வழியே இல்லாம விளைவிச்ச அந்த உருளைக்கிழங்குங்களை அத்தை மருமகளான சுபத்ரா ரவளி வீட்ல கும்பலா வச்சுக்கிட்டு அந்த உருளைக்கிழங்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு சோகமா அதை பார்த்து, என்னவோ மருமகளே, எனக்கு தான் கொஞ்சம் கூட படிப்பறிவே இல்ல. வீடு பண்ணைய தவிர வேற எதுவும் தெரியாது. ஆனா நீ பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க, உனக்கு நல்ல அறிவு இருக்கு. இந்த உருளைக்கிழங்குங்க விக்கிறதுக்கு நீயே எதனா ஒரு வழிய கொஞ்சம் யோசிக்கலாம்ல. என் கண்ணு சோகமா இந்த உருளைக்கிழங்க பாத்துக்கிட்டே இருந்தாலும் என் மூளை மட்டும் இந்த உருளைக்கிழங்குங்களை எப்படி விக்கிறதுன்னு ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கத்த. அப்போ உனக்கு எதனா யோசனை வந்துச்சா? யோசனை வர மாதிரி தான் இருக்கு. ரொம்ப தாமதிக்காம சீக்கிரமா வந்தே பாரத் ட்ரெயின் ஏறி வர சொல்லு. இவ்ளோ சீரியஸா இருக்கிற நிலைமையில கூட நீங்க இப்படி காமெடி பண்றது முக்கியமா அப்படின்னு சொன்னதுமே சுபத்ரா அவங்களோட பேச்ச நிறுத்திட்டாங்க. அப்போ அவங்க கிட்ட மார்க்கெட்டுக்கு போன சுபத்ராவோட கணவர் மோகன் ராவ் வந்தாரு. அத்தையும் மருமகளும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ உருளைக்கிழங்கு முன்னாடி உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தா அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? நான் இல்ல மாமா, எல்லாத்தையும் அத்தை தான் செஞ்சாங்க. அந்த சாம்பவி சித்தினாலே பிடிக்காது. எப்ப பாரு எதுனா ஒரு சண்டை. நேத்து மார்க்கெட்ல கூட சண்டை போட்டுட்டாங்க. உருளைக்கிழங்கெல்லாம் இப்போ நம்ம வீட்லயே இருக்கு. எவ்வளவு சொன்னாலும் உங்க அத்தைக்கு புத்தியே வராது. எனக்கு எந்த சாக்கும் நீங்க சொல்லாதீங்க. அத்தையும் மருமகளும் சேர்ந்து விளைவிச்ச இந்த உருளைக்கிழங்குங்களை எப்படியாவது வித்து அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுங்க. பயிருக்காக வாங்கின கடனை கட்டணும்ல அப்படின்னு அவர் வார்னிங் கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அத்தை மருமகளான சுபத்ராவும் ரவலியும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ரெண்டு மூணு நாள் போயிடுச்சு. ரவலிக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அத்தை, நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ் செஞ்சு விக்கலாம். அட்ரா சக்க மருமகளே, உன் ஐடியா நல்லா இருக்கு. உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு எப்பவுமே நல்ல டிமாண்ட் இருக்கு. நம்ம இன்னமும் தாமதிக்காம உருளைக்கிழங்கு சிப்ஸுங்களை செஞ்சு விக்கலாம் மருமகளே அப்படின்னு அத்தையும் மருமகளும் பேசிக்கிட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல நேரத்துல ஒரு மரத்துக்கிட்ட உருளைக்கிழங்கு சிப்ஸ் வண்டிய வச்சாங்க. மருமக ரவலி சிப்ஸ் பொரிச்சுக்கிட்டு இருந்தா. அத்தை சுபத்ரா மைக்கு வச்சுக்கிட்டு, வாங்கய்யா வாங்க, சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாம எல்லாரும் விரும்பி சாப்பிடுற உருளைக்கிழங்கு சிப்ஸ் இப்போ எங்க கிட்ட, அதுவும் குறைவான விலையில. வாங்கய்யா வாங்க அப்படின்னு சொன்னாங்க. வழியில போற ஆளுங்கெல்லாம் அத்தை மருமகளோட சிப்ஸ் கடைய பார்த்து அங்க வந்தாங்க. பணம் கொடுத்து அதை வாங்கிக்கிட்டாங்க. அத்தை சுபத்ரா மறுபடியும் மைக்கை எடுத்து, அத்தை மருமக உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு வணக்கம். யாருக்கு எப்படி வேணும்னு சொன்னீங்கன்னா ஒரே நொடியில என் மருமக தயார் பண்ணிடுவா. உங்களுக்கு வேண்டிய உருளைக்கிழங்கு சிப்ஸை நீங்க சுட சுட சாப்பிடலாம். அத்தை, உருளைக்கிழங்கு hot chips, sweet chips, salt chips, அப்புறம் கிரீம் சிப்ஸ் இதெல்லாம் கூட நம்ம தயார் பண்ணுவோம்னு சொல்லுங்க அத்தை. சரி மருமகளே அப்படின்னு சொல்லிக்கிட்டே மைக்ல, எல்லாரும் கேளுங்க, உருளைக்கிழங்கு ஹாட் சிப்ஸ், உருளைக்கிழங்கு ஸ்வீட் சிப்ஸ், உருளைக்கிழங்கு சால்ட் சிப்ஸ், அப்புறம் உருளைக்கிழங்கு கிரீம் சிப்ஸ், இப்படி எல்லா சிப்ஸுமே நம்ம கிட்ட கிடைக்கும். சொன்ன பத்தே நிமிஷத்துல என் மருமக தயார் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தேவைப்பட்டவங்கெல்லாம் அவங்க அவங்களுக்கு வேண்டிய சிப்ஸ் ஆர்டர் கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அத்தையும் மருமகளும் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வியாபாரம் செஞ்சு வாங்கின கடன் மொத்தத்தையும் தீர்த்துட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. கல்லூருங்கிற கிராமத்துல சீத்தம்மா கணேஷ் அப்படிங்கிற அம்மா புள்ள இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அந்த ஏழை குடும்பத்துக்கு திவ்யா அப்படிங்கிற ஒரு பொண்ண மருமகளா கூட்டிட்டு வந்தாங்க சீத்தம்மா. கணேஷ் அங்க இங்கன்னு ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அவரோட வீட்டை பாத்துக்கிட்டாரு. வீட்ல அத்தையும் மருமகளும் எந்த வேலையும் இல்லாம சும்மா உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மருமகளுக்கு எல்லா வகையான குழம்பும் தெரியும். வீட்ல அத்தைக்கும் புருஷனுக்கும் சுவையா சமைச்சு கொடுத்து அவ நல்ல பேர் வாங்கியிருந்தா. ஒரு நாள் திவ்யா சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சீத்தம்மா அவகிட்ட வந்து, இங்க பாரு மருமகளே, நீ இங்க வந்ததுல இருந்து நான் சமையல் கட்டு பக்கம் வர்றதையே விட்டுட்டேன். உன் கையால நீ சுவையா சமைச்சு போடுறதுனால நாங்க ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறோம். இவ்வளவு சமையலுங்களை நீ எப்படி கத்துக்கிட்ட? நான் வீட்ல இருந்தப்போ எப்பவுமே சமையல் வீடியோஸ் தான் பாத்துக்கிட்டு இருப்பேன். அதனாலதான் எனக்கு எல்லா சமையலுமே சுவையா செய்யறதுக்கு வந்துச்சு. ஆ ஆமா, நீ இன்னைக்கு என்ன சமைச்சுக்கிட்டு இருக்கிற? அதுக்கு மருமக ராஜ்மா பயிருங்களை காட்டி, ஸ்பெஷல் ராஜ்மா சாவல் கறி ரொட்டி அப்படின்னு சொன்னா. ராஜ்மா பயிருங்களை பார்த்த அத்தை வித்தியாசமா பார்த்து, இது என்ன பயிறு, பாக்கறதுக்கு கிட்னி மாதிரியே இருக்கு, நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்ல அப்படின்னு அவ அத பார்த்து கேட்டா. அதுக்கு அவளோட மருமக, ஒருவேளை இத பத்தி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், இத நான் என் அம்மா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன். இதோட குழம்பு ரொம்ப சுவையா இருக்கும் அத்தை. அப்படின்னா சீக்கிரமாவே செய், இதோட சுவை எப்படி இருக்குன்னு பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொன்னா. அவ கொஞ்ச நேரத்திலேயே ராஜ்மா சாவலையும் ரொட்டியையும் தயார் செஞ்சுட்டா. அப்போ கணேஷ் கூட வீட்டுக்கு வந்துட்டான். வாடா, நேரத்துக்கு தான் வந்த. மருமக நம்ம எப்பவும் சாப்பிடாத ஒரு குழம்பு செஞ்சிருக்கா, இதோட சுவைய பாரேன் அப்படின்னு மூணு பேரும் உக்காந்து சாப்பிட்டாங்க. ராஜ்மா சாவலோட சுவை ரொம்ப நல்லா இருந்ததுனால அத்தை மெய் மறந்து போய், அப்பா, இது உண்மையாவே ரொம்ப சுவையா இருக்கு. இவ்வளவு சுவையா சமைச்சு ஒரு ஹோட்டல்ல வச்சா அங்க வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும் அப்படின்னு அவ ஏதோ சொல்ல வந்தா. அத கேட்ட கணேஷ், அம்மா, நீங்க சொல்லும்போதுதான் எனக்கும் தோணுது, இந்த ராஜ்மா சாவலை வச்சு நம்ம ஒரு ஹோட்டல் வச்சா நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குமா. நான் ஒருத்தனே சம்பாதிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நீங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டா நம்ம சீக்கிரமாவே பணக்காரங்களா ஆகிடலாம் அப்படின்னு சொன்னான். அது எல்லாத்தையும் கேட்ட அத்தை மருமகளுக்கு அந்த யோசனை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டே நாள்ல ஹோட்டலை ஆரம்பிச்சிட்டாங்க. மருமக ராஜ்மா சாவல் கூட சேர்த்து சப்பாத்தி, பட்டர் நான், ருமாலி ரோட்டி இப்படி வெரைட்டியா செஞ்சு ஹோட்டலுக்கு வர ஜனங்களை அவ ரொம்பவே அட்ராக்ட் பண்ணா. ராஜ்மா கறி ரொம்ப நல்லா இருந்ததுனால ஜனங்க நிறைய பேரு வந்து அந்த குழம்ப காலி செஞ்சுட்டாங்க. யப்பா, நம்ம நினைச்சு பார்க்காததை விட வியாபாரம் ரொம்ப நல்லாவே இன்னைக்கு நடந்துச்சு. நாளையில இருந்து ராஜ்மா கறிய இன்னும் அதிகமா செய்யணும் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அப்போ ஒரு ஆளு அந்த அத்தை மருமக கிட்ட வந்து, அம்மா, உங்க ஹோட்டல்ல நான் இப்பதான் ராஜ்மா சாவல் சாப்பிட்டேன். நான் இவ்வளவு சுவையான ஒரு குழம்ப இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. கொஞ்சம் அந்த குழம்போட ரகசியம் என்னன்னு சொன்னீங்கன்னா நான் என் வீட்ல என் மனைவி கிட்ட சொல்லி செய்ய சொல்லுவேன். அதுக்கு மருமக, அப்படி சொல்றது கஷ்டங்க. உங்களுக்கு வேணும்னா நாளையில இருந்து எங்க ஹோட்டல்ல ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டை கொடுக்கறோம். நீங்க வந்து ஹாப்பியா சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னா. இப்படியே நாட்களும் போச்சு. ராஜ்மா சாவலுக்கு டிமாண்ட் ரொம்ப அதிகமாகி பணம் கூட நல்லா வசூலாச்சு. அவ்வளவு பணம் வந்ததுனால அத்தை மருமகளுக்கு பேராசை ரொம்பவே அதிகமாகிடுச்சு. அத்தை, அதிகமா குழம்பு செஞ்சா அதிகமா பணம் வரும். இன்னில இருந்து இன்னும் ஒரு பத்து கிலோவை நான் எக்ஸ்ட்ரா செய்யறேன். நானும் அதே தான் சொல்லலான்னு இருந்தேன். நீ குழம்ப அதிகமாவே வை அப்படின்னு சொன்னா. தினமும் அந்த ஹோட்டலுக்கு பர்மனண்டா கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வந்துகிட்டு இருந்தாங்க. அதிக வருமானம் வருங்கிற பேராசையில அவங்க குழம்ப அதிகமா செஞ்சாங்க. அப்படி செஞ்சதுனால அன்னைக்கு சாயந்தரம் அதிகமா செஞ்ச குழம்புங்க எல்லாம் அப்படியே மீந்து போயிடுச்சு. அதனால அந்த குழம்ப வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சாங்க. அத பார்த்த கணேஷ், அட என்ன இவ்வளவு குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கீங்க? தினமும் குழம்பு மிச்சமாகலன்னு தானே சொல்லுவீங்க. அது இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா செஞ்சதுனால மீந்துருச்சு. அப்படின்னா எதுக்கு அதை ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கீங்க? அதை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நாளைக்கு நல்லா இருக்காது. அதை எடுத்துட்டு போய் எங்கேயாவது கொட்டுங்க அப்படின்னு சொன்னான். ஆனா திவ்யா அவனோட பேச்ச கேட்காம, ஐயோ எதுக்குங்க தூக்கி போடணும், நாளைக்கு சேர குழம்புல அதை மிக்ஸ் பண்ணிட்டா சரியா போயிடும். இப்படி அவ புருஷ சொன்னதை கேட்காம மறுநாள் மிச்சமான குழம்ப அன்னைக்கு சேர குழம்புல அவ மிக்ஸ் பண்ணிட்டா. அதனால அந்த குழம்போட டேஸ்டே மாறி போய் சாப்பிடுறவங்களுக்கு அதுல ஏதோ ஒரு வாசனைய வந்து அதை சாப்பிடவே கஷ்டமா இருந்துச்சு. இதனால அன்னைக்கு கூட குழம்பு மிச்சமாகிடுச்சு. அத பார்த்த அத்தையும் மருமகளும், என்ன அத்தை இன்னைக்கும் குழம்பு மிச்சமாகிடுச்சு?
பரவாயில்ல, நாளைக்கு குழம்பு செய்யறத குறைச்சுக்கிட்டு இந்த மிச்சமான குழம்பு அதுல ஊத்திட்டா சரியா போயிடும். தேவையில்லாம எதுக்கு நம்ம பணத்தை வீணாக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணா. இப்படியே நாட்களும் போச்சு. பேராசைப்பட்டு அத்தை மருமக செஞ்ச இந்த வேலைக்கு குழம்போட மதிப்பு குறைஞ்சு அது சுவையில்லாம போனதுனால அந்த ஹோட்டலுக்கு ஜனங்க வர்றதையே விட்டுட்டாங்க. கடைசியில அந்த ஹோட்டல் காலியாகி அத்தை மருமகளுக்கு ஈ ஓட்டுற வேலை மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சு. இத தெரிஞ்சுக்கிட்ட கணேஷ், நம்ம ஹோட்டல் இப்படி ஆகிறதுக்கு காரணம் நீங்க தான். நல்லா நடந்துகிட்டு இருந்த நம்ம வியாபாரத்தை நாசமாக்கிட்டீங்க. நாங்க என்னடா செஞ்சோம், நீ எங்களை சொல்ற? மிச்சமான குழம்ப மிக்ஸ் பண்ணதுனால உங்க மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. வெளியே எல்லாருமே இப்படிதான் பேசிக்கிறாங்க. முதல்ல இருந்த சுவை இல்லாததுனால நம்ம ஹோட்டலுக்கு யாருமே வர்றதில்ல. ஒரு முறை நம்பிக்கை போயிடுச்சுன்னா மறுபடியும் சம்பாதிக்கிறது ரொம்பவே கஷ்டம். உங்க பேராசைனாலதான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னா. இப்படி பேராசைப்பட்டதுனாலதான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அத்தையும் மருமகளும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.